வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் தான். எங்கள் வீட்டில் நான் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து. இங்கே பாருங்கள், சிக்கனு சிக்கன் எடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் வாங்கியிருக்கோம். மீன் என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜிலேபி மீன் தான். ஏரியில் ஏரி மீன் தான். எப்பயுமே நான் வாங்குற இடத்துல தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒன்றரை கிலோ நூறுரூபான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாங்கினேன். இன்றைக்கி சிக்கன் குழம்பு, அப்புறமா மீன் வறுவல், இதுதான் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. அதே மாதிரி நான் எப்படி செய்கிறேன் செய்து நிறைய வீடியோ போட்டாங்க தான் வந்து வீடியோ எடுக்கலை. அதனால் எனக்கு இன்றைக்கி ரொட்டீன் மட்டும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கிக்கிறது. இப்போ நம்ம சிக்கன் தூக்கி போடலாம். கொஞ்சம் நேரம் இருங்க, கொஞ்சம் எஞ்சி வரணும்.
சொல்லு மறுபடியும்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே இந்த பசங்களை சமாளிக்க முத்தான்னு பாருங்க. இங்கே என்ன கலர் மாவு தானே இது, கலர் பவுட்ரு தானே, கோல மாவு கலர் பவுட்ரு வச்சு பொம்மை செஞ்சு அது பூவெலாம் வச்சு பாருங்க.
மா கேக்குமா?
இந்த கேக்கா? சரியா, எந்த ஊர்ல கேக்குது?
இது கேட்காது, நல்லா இருக்குது.
ஆ, கேக்குக்கு பூ வைப்பாங்களா?
ஆ வைப்பாங்களே.
சாக்லேட் மாதிரி செஞ்சு வைக்கணும்.
அப்ப மோனி போட்டு
கட் பண்ணி சாப்பிடுங்க பார்க்கலாம்.
ஆமா, கேக் சாப்பிடுங்கம்மா நீங்க செஞ்சதை.
ஆஹா.
நீ தான் சொன்ன கேக்குன்னு.
ஆஹா.
சிக்கனை தூக்கி போட்டாச்சுங்க. இங்க பாருங்க, வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் தூக்கி போட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம்.
ஏய், எல்லாரும் என்ன செய்யலையா? ஏய்.
பேசுங்களா? இங்க பாருங்க, வெயில் எப்படி காயுது. இந்த வெயில் என்னென்ன வேலை பாருங்க. தண்ணி மண் வந்துருச்சு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனுக்கு வந்து மசாலா தடவி வச்சாச்சு. கொஞ்ச நேரம் வந்து வெயில் வைக்கணும். ஏன்னா அந்த மசாலாலாம் வந்து இது மேலே ஒன்று ஃப்ரீசரில் வைக்கலாம், இல்லை வெயில் வைக்கலாம். வெயில் வச்சா வந்து இது மசாலா வந்து இதை கூட அப்படியே செட் ஆகிடும். நம்ம எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராது. அதே மாதிரி இங்கே பாருங்க, சிக்கன் குழம்பும் கொச்சின்னு இருக்காங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்குதுன்னு சொல்லிட்டு இது இறக்கிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிவிடுங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு மீன் வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கள் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? பாய்ங்க.